நான் செய்தியாளராக இருக்கும்போது என்னை வந்து ஒரு நூறு பேர் பார்த்தாங்க சரண்யாவை தெரியும் அப்படின்னா, நான் இப்போ வந்து ஒரு அஹ், விஜய் டிவியில் ஒரு ஹீரோயினாக இருக்கேன் அப்படின்னும் போது என்னை வந்து ஒரு லட்சம் பேருக்கு தெரியுது. அது அந்த அந்த சதவிகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போது என் மேலே அதிகமான வெளிச்சம் படுது. ஸோ இன் இப்போது நான் என்ன பண்ணாலுமே இன்னும் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ நான் ஒரு நல்ல விஷயம், அதனாலேயே நான் வந்து நல்ல விஷயத்தை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கவனத்தில் இருக்கேன் நான். ஸோ இப்போ என்ன பண்ணாலும் லைட் அதிகமாக த்ரூ ஆகுது. அதனால ஒரு ஹிஸ்ட்ரி சொன்னாலுமே வந்து இல்லை ஏதாவது ஒன்று நான் ஒரு வீடியோ பண்ணும்போது எனக்கு அது உம், எனக்கு அந்த லைட்டெல்லாம் இங்கே வந்து உபயோகப்படுது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இங்கேருந்து அது மாதிரி சொன்ன மாதிரி இப்போது ஐ கேண்டியாக பார்க்குறவங்க நிறைய, அதை நீங்கள் கேட்டிங்களே அந்த மாதிரி கேள்வி நிறைய பேர் கேட்டுட்டாங்க. நீங்கள் ஏன் அதை பண்ணணும், நீங்கள் எப்போ உங்களோட ஹோம் டூர் போட போகிறீங்க, நீங்கள் எப்போ உங்களோட மேக்கப் ஐட்டம்லாம் காட்ட போகிறீங்க, சாரீ டூர் காட்ட போகிறீங்க அப்படின்னு. எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இது வந்து பதில் சொல்லி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காகவே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது ஏன் அது ஒரு தொழிலில் இருக்கவங்க, ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கவங்க அதை தாண்டி அவங்களுடைய மற்ற இன்ட்ரெஸ்ட் வரும்போது நீங்கள் ஸ்டீரியோ டைப் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக மீடியா துறையில் இருக்க பெண்களுக்கு இந்த ஸ்டீரியோ டைப் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அது ரொம்ப அயற்சி ஆகுது நமக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை சொல்லி சொல்லி. அதனால் நான் அதை வந்து அஹ், சொற்கள் சொல்லாமல் வார்த்தையில் சொல்லாமல் அதை என்னோட வேலையில் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன கேட்டாலும், நீங்கள் என்ன கமெண்ட்டில் வந்து கேட்டாலும், என்கிட்ட நூறு தடவை நீங்கள் ஹோம் டூர் கேட்டாலும் மேக்கப் டூர் கேட்டாலும் என்கிட்ட இருந்து வரப்போகிறது ஹிஸ்ட்ரி மட்டும்தான். தமிழ் வரலாறு, இலக்கியம், மெய்யியல், இந்த மாதிரியான டாபிக்ஸ் தான் என்கிட்ட இருந்து வரும்.